தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி நண்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியான அப்டேட் செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. csk ஃபேன்ஸ் அனைவருமே விசில் போடுங்க என்று தான் சொல்லணும். லக்னோவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தோல்வி எதிரொலியால் ஒரு முக்கிய பிளேயர் ஐபிஎல் தொடர்லேருந்து விலகி இருக்காருங்க. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஆர்சிபி வந்துட்டு பாயிண்ட் டேபிள் டென் இருக்காங்க, லாஸ்ட் பிளேஸ் அவங்க தான். அந்த டீம் தொடர் தோல்வி. Same time Maxwell out of ஃபார்ம்ல இருந்தார். அவருக்கு ஒன்றுமே புரியல, டீமும் தோக்குது, நமக்கும் ஒன்றும் வரமாட்டேது, மன உளைச்சல் டிப்ரெஷன்லேருந்து இந்த ஐபிஎல் தொடர் வந்து நான் விலகிக்கிறேன், நெக்ஸ்ட் சீசன் வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மன உளைச்சல்ல விலகிட்டாரு மேக்ஸ்வெல். ஓகேவா? அந்த ஃபார்மேட்டை வந்துட்டு Deepak chahar வந்துட்டு கையில் எடுத்திருக்காருங்க. உண்மையிலேயே வந்துட்டு அவர் இந்த சீசன் எதுக்கு விளையாடுறாருன்னு அவருக்கே புரியல. அதான் Dhoni யே சில மேட்ச் வந்துட்டு ட்ராப் பண்ணாரு. Dhoni யோட சிபாரிசுல தான் வந்துட்டு Deepak chahar பிளே பண்ணி வர்றாரு. ஓகேவா? இது குறித்து சிவம் துபே சில முக்கியமான பாயிண்டை வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு அப்பேற்பட்ட ஒருத்தவரையே கோவப்படுத்தினாரு லக்னோவுக்கு எதிராக. அவரால் தாங்க தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். சேம் டைம் Ruturaj Gaikwad வந்துட்டு சரியா பவுலரை ரொட்டேட் பண்ணல. ஏன்னா Deepak chahar வந்துட்டு ரெண்டு ஓவர் போட்டு பதினோரு ரன் ஒரு விக்கெட் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. எக்கனாமி குறைவாக தான் போட்டிருந்தாரு. அவருக்கு வந்துட்டு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கல. அதாவது போன மேட்ச் அதிக ரன் கொடுத்தாரு, மூணு ஓவர் கம்ப்ளீட் பண்ணாரு. இந்த மேட்ச் வந்துட்டு சிறப்பாக போட்டாரு, அவருக்கு ரெண்டு ஓவர் தான் கம்ப்ளீட் பண்ணாரு. அங்கேயும் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் மெச்சூர் இல்லாத கேப்டன் அங்க தெளிவா தெரிந்தது என்றே சொல்லாங்க. சேம் டைம் ஸ்பின்னரை வந்துட்டு அவர் யூஸ் பண்ணவே இல்லை Ruturaj Gaikwad. ஓகே, இப்போ மேட்ருக்குள்ள வந்துடலாங்க. ஒரு ஆறு ரன்னை விட்டாரு அண்ட் ஒரு ஃபோர் லைன்ல நாலு ரன்னை விட்டாரு. கிட்டத்தட்ட மேலும் ஃபீல்டிங் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருந்தாரு இவரும் சரி அண்ட் தேஷ்பாண்டேவும் சரி. அந்த பதினோரு ரன்னு சேவ் பண்ணியிருந்தாருன்னா நம்ம டெஃபினட்டா வின் பண்ணியிருக்க கூடும். ஓகேவா? நம்ம Dhoni ஒரு சமயத்துல அதாவது தீபக் சஹாரை பார்த்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த பின்னாடி தேர்ட் பாயிண்ட்ல வந்துட்டு ஃபோர் லைனை மிஸ் பண்ண ஃபோரை மிஸ் பண்ணுவார் இல்லையா, அதாவது குனியவே மாட்டாரு, குறுக்கு குறுக்கு உடஞ்ச கிழமை மாதிரி குனிஞ்சா குறுக்கு உடஞ்சிருமோ அந்த மாதிரி சீவஞ்சத்து போய் கிடக்காப்புல. அந்த ஃபோரை மிஸ் பண்ணோடனே உனக்கு ஆர்வம் இருக்கா விளையாட, இல்லை இல்லையா, இருந்தா இரு, இல்லாட்டினா வெளியே போயிருன்னு Dhoni கடுமையா திட்டிருக்காருங்க. கீப்பரா இருந்து கொண்டு Deepak chahar அந்த ஃபோரை மிஸ் பண்ணார் இல்லையா, அந்த சிக்ஸரை மிஸ் பண்ணும்போதே கடுமையா திட்டினாரு, முறைச்சார், அவ்வளவுதான். ஆனா ரெண்டாவது டைம் அதே தவறை பண்ணும்போது Dhoni அவரை மீறி கோவப்பட்டாரு. ஸ்டெம் மைக்ல வந்துட்டு பதிவாயிருக்குங்க. Dhoni எப்போதுமே Deepak chahar அப்படி திட்ட மாட்டாருங்க, ஏன்னா அவர் வளர்த்த புள்ள. ஓகேவா? அதனால தட்டி கொடுப்பாரு தவிர தட்டி விட மாட்டாரு. பட் திமிர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் இல்லையா. மெயினான மேட்ச் பிளே ஆஃப் ஆல்பாசாவா போட்டியில பன்னெண்டு ரன்னுக்கு மேல மிஸ் பண்ணாருன்னா நினைச்சு பாருங்களேன், அதான் தோல்விக்கு காரணம். இஷ்டம் இருந்தா இரு, இல்லாட்டினா வெளியே போடா அப்படின்னு ஸ்டெம் மைக்ல பயங்கரமா திட்டிட்டாருங்க. இது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல மிகப்பெரிய லெவல்ல பிரதி பிரதிபலிப்பை ஏற்படுத்தியிருக்கு csk லக்னோ மேட்ச் முடிஞ்ச பிறகு. அதாவது Dhoni க்கும் தீபக் சஹாருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குங்க. இந்த நிலையில நான் மன உளைச்சலா இருக்கேன், ஏன்னா இந்த சீசனே அவர் சரியா விக்கெட் எடுக்கல, நான் ஐபிஎல் தொடர்ல இருந்து குட் பண்ணிக்கிறேன், அதாவது விலகிக்கிறேன்னு வந்துட்டு Deepak chahar தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள ஒரு மோதல் ஏற்பட்டிருக்குன்னு வைங்களேன். கோச் ஃபிளமிங், அண்ட் Ruturaj Gaikwad Dhoni வந்துட்டு அவரை கொஞ்சம் கடுமையாக சாடி இருக்காங்க. அது அவருக்கு பிடிக்கல. அதுதான் நான் முதையே சொன்னேங்க, தோல்வி தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும்னு. இந்த விருதா போறதுனால நமக்கு ஒரு விஸ்வரூபம் வெற்றி இனி வரும் போட்டிகளில் கிடைக்கும் என்றே சொல்லலாம். Deepak chahar வந்துட்டு மன உளைச்சல் காரணமாக அவர் விலக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Deepak chahar இந்த மாதிரி முடிவு எடுக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ராங்கான முடிவா? Deepak chahar வந்துட்டு இனி வரும் போட்டிகளில் கன்டினியூ பண்ணார்னா நமக்கு வெற்றியை தேடி தருவாரா? என்னை பொறுத்தவரை அந்த கனவை மறந்துருங்க. ஆண்டவனே மனசை மாற்றி லக்னோ மேட்ச்ல இப்படி ஒரு சூழலை கொடுத்து அவரை திசை திருப்பி விட்டார் என்றே சொல்லலாங்க. எப்படி ஆர்சிபி டீமுக்கு மேக்ஸ்வெல் பிடிச்ச பீடை போச்சோ அந்த மாதிரி தீபக் சஹாரும் போனால் சென்னை அணிக்கு நல்லதான். இவருக்கு பதிலாக ஒரு நல்ல பவுலர் சிம்ரத் சிங்க்காவது வாய்ப்பு கிடைக்கட்டுங்க. ஓகேவா? Deepak சஹாரோட இந்த முடிவை பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அடுத்து எஸ்ஆர்ஹெச்சோட நம்ம சென்னை மண்ணில் தான் வரோம். இதுவரை சென்னை மண்ணில் எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணதில்லை. பட் அந்த மாதிரியே பாசிட்டிவாக நடந்ததுன்னா csk மீண்டும் பாயிண்ட் டேபிளில் நாலாவது ஸ்லாட் பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. பிடிப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.